வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவனுடைய கிருபை, தசம பாகம் ஆகியவைகளை குறித்த உபாகமத்தின் செய்தி என்ன? நிகழ்ச்சியை கேட்டு பயன்பெறுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகம புத்தகத்தில் மோசே இஸ்ரவேலர்கள் எப்படி வாழ வேண்டும், தேவனுடைய தங்கள் உறவை எவ்வாறு காத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அநேக அறிவுரைகளை கூறுகிறார். உபாகமத்தில் காணப்படும் ஒவ்வொரு அதிகாரமும் நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கும் பிரயோஜனமாக உள்ளது. ஆகவே தான் ஒவ்வொரு அதிகாரத்திலும் மோசே கூறும் அறிவுரைகளையும் அது நாம் விசுவாச ஜீவியத்தில் வளர எவ்வளவு தூரம் உதவி செய்கிறது என்ற அடிப்படையில் கற்று வருகிறோம். உபாகமம் 10ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய கிருபைக்கு நாம் செலுத்தும் உபகாரத்தை குறித்து படிக்கிறோம். தேவனுடைய கிருபைக்கு நீங்கள் என்ன விதமாய் மறு உத்தரவு கொடுக்கப் போகிறீர்கள் என்பதற்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய கிருபை என்பதற்கு தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதே பொருள். நாம் நல்லவர்களாக இருப்பதனால் அவர் நம்மை நேசிக்கவில்லை. நாம் நல்லவர்களும் அல்ல. தேவ அன்பு நிபந்தனையற்றது. நாம் நடந்து கொள்ளும் முறைக்கு ஏற்ப தேவன் நம்மை நேசிப்பதில்லை. மாறாக எவ்விதத்திலும் தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் அருளும் ஆறுதலான விஷயம் என்னவென்றால், தகுதியற்ற நம்மையும் தேவன் நேசிக்கிறார் என்பதே ஆகும். நாம் தேவ அன்பினால் ஏவப்பட்டவர்களாயிருப்போமானால் நாமும் கூட மற்றவர்களை நேசிக்கிறவர்களாயிருப்போம். இந்த அன்பு அவர்கள் நமக்கு செய்யும் நன்மைகள் நிமித்தமாகவோ அவர்கள் நமக்கு காட்டும் பரிவு நிமித்தமாகவோ ஏற்படுவது அல்ல. நாம் எதையும் மற்றவர்களிடத்தில் எதிர்பார்க்காமல் அவர்கள் மீது அன்பு கூறுகிறவர்களாயிருப்போம். ஒரு வீட்டின் முன் அறையில் எப்படியாயினும் தேவன் உன்னை நேசிக்கிறார் என்ற வாசகத்தை மாட்டியிருந்தார்கள். அந்த வீட்டு தலைவரிடம் இது குறித்து கேட்டபோது அவர், என் குழந்தைகள் மாலையில் வீட்டிற்கு வரும்போது, இல்லையெனில் ஒருவேளை அவர்கள் நேரம் தவறி இரவில் வீட்டிற்கு வந்தாலும் தேவன் அவர்களை நேசிக்கிறார் என்ற வாசகத்தை பார்க்க வேண்டும்.
பின் அவர் தமது வீட்டின் அடுத்த அறைக்கு அழைத்து சென்று, நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற வாசகத்தையும் காட்டினார். இப்போது அவர் கூறியது என்னவென்றால், என் குழந்தைகள் எப்போது வீட்டிற்கு வந்தாலும் என் நிலையில் வந்தாலும் தேவன் என்னை நேசிக்கிறார், என் தந்தை என்னை நேசிக்கிறார் என்ற இரு வார்த்தைகளாலும் தொடப்பட வேண்டும் என்றே எழுதி வைத்துள்ளேன் என்று கூறினார். இதுதான் கிருபை. தேவ அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டது அல்ல. அது நம்முடைய செயல்களை பொறுத்ததும் அல்ல. கிருபை என்பது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்றது. முதலாவது, தேவனுடைய அன்பும் அவர் அருளும் ஆசீர்வாதங்களும் என்னுடைய நல்ல செயல்களை பொறுத்தது அல்ல. இது மிகவும் ஆறுதல் அளிப்பதாக உள்ளது. ஒருவேளை இந்த வாரம் நாம் நல்ல செயல்களில் ஈடுபட்டு தேவன் அருளும் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் உணர்ந்தவர்களாய் காணப்பட்டாலும் பாதுகாப்பற்றவர்களாகவே காணப்படுவோம். ஏனெனில் அடுத்த வாரம் நாம் எவ்வாறு செயல்படுவோம் என்பது நமக்கே தெரியாது. ஆகையால் நல்ல செயல்களை தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று கூறும்போது நாம் பாதுகாப்பற்றவர்களாக இருப்போம். ஆனால் கிருபை என்ற வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ளும்போது நாம் எதற்கும் கலங்கவே மாட்டோம். தேவன் தம்முடைய கிருபையின் நிமித்தமாக எப்படியும் நம்மை நேசிக்கிறார். இரண்டாவதாக, நம்முடைய நல்ல செயல்கள் மூலமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தையோ அன்பையோ பெற்றுக்கொள்ளவோ நம்முடைய தீய செயல்கள் மூலமாக அவருடைய கிருபையை இழந்து போகவோ இல்லை. இதுவும் மிகவும் ஆறுதலான வார்த்தையாகும். நாம் நல்லவர்களாய் இருப்பதினால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதும் இல்லை, நாம் கெட்டவர்களாய் இருப்பதால் நம்மை புறக்கணிப்பதும் இல்லை. தேவன் நம்மை நேசிக்கிறார். நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை செய்யும் போதும் தேவன் நம்மை நேசிக்கிறார். நாம் தேவனை துக்கப்படுத்தும் போதும் நம்மை நேசிக்கிறார். இதுதான் வேதாகமம் தரும் செய்தி. இந்த மாபெரும் அன்பு நம்முடைய முரட்டாட்டம், பாவங்களை விட்டொழிந்து அவரை பிரியப்படுத்த நம்மை ஊக்குவிக்கிறதா? தேவ கிருபை தேவனுக்கு பிரியமற்ற எல்லாவற்றையும் விட்டொழிந்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ளவும் நம்முடைய நன்றியை அவரை சேவிப்பதிலும் ஆராதிப்பதிலும் வெளிப்படுத்தவும் நம்மை தூண்டுகிறது. பவுலும் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். தேவன் மோசே மூலமாக கொடுத்த 10 கட்டளைகளில் ஒன்று தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்பதாகும். தேவன் எவ்வளவு தூரம் நோக்கத்துடனும் கிரமத்துடனும் செயல்படுகிறார் என்பதை பாருங்கள். அவருடைய நாமத்தை வீணில் வழங்குவதே பாவமாகும்.
அநேகர் இது தேவதூஷணத்தை குறிக்கிறது என்று கூறுகின்றனர். அது உண்மைதான். ஆனால் இது அதைவிட முக்கியமான ஒன்றையும் குறிக்கிறது. ஆராதனையில் தேவனுடைய பெயரை மாத்திரம் கூறிவிட்டு பின் அவருடைய திட்டங்களுக்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களாய் நடவாமல் இருப்பதையும் குறிப்பிடுகிறது. தேவனுடைய நாமத்தை வீணாய் கூறுவதே பாவம் என்றால் அவருடைய கிருபையை பெற்றும் அதை வீணாக்குவது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை சிந்தியுங்கள். தேவன் நம்மை நேசித்து அவருடைய ஆசீர்வாதங்களை நம்மேல் வைத்து தமது கிருபையினால் நம்மை ரட்சித்து கிறிஸ்துவுக்குள்ளாக உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பி அவருடைய கிருபையினாலே மற்றவர்கள் மத்தியில் ஒரு விசுவாசி சேவிக்க வேண்டிய பிரகாரம் தேவனை சேவித்து வாழ்வதற்கு வேண்டிய வரங்களையும் வல்லமையையும் அருளி இருக்கும்போது இவை அனைத்தையும் வீணாக்கினால் அது எவ்வளவு பெரிய பாவம். ஆகையினால்தான் தேவனுடைய கிருபையை வீணாக்க வேண்டாம் என்ற அறிவுரை கொடுக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தேவ துரோகம் என்ற பொருளில் வரும் ஒரு செய்தி மோசேயால் கொடுக்கப்பட்டது. தேவ துரோகம் என்பது தேவனோடு கூட நிற்பேன் என்று தீர்மானித்த பின் அந்த நிலையிலிருந்து பின்வாங்குவதாகும். உதாரணமாக, நீங்கள் தேவனே எனக்கு முதன்மையானவர், நான் எதை செய்தாலும் அவரை முன்னிறுத்தியே செய்வேன், அவரையே சேவிப்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். சில நாட்கள் கடந்த பின் முடியாமல் எடுத்த தீர்மானத்திலிருந்து பின்வாங்கி போவீர்களானால் அதுவே தேவ துரோகம் ஆகும். இது மிகவும் கொடிய பாவம். ஏனெனில் அது பயங்கரமான பின்விளைவுகளை நம் வாழ்வில் ஏற்படுத்தும். இதை குறித்து உபாகமம் 13ஆம் அதிகாரத்தில் மோசே, உன் தாய்க்கு பிறந்த உன் சகோதரனாகிலும் உன் குமாரனாகிலும் உன் குமாரத்தியாகிலும் உன் மார்பில் உள்ள உன் மனைவியாகிலும் உன் பிராணனைப் போலிருக்கிற உன் சிநேகிதனானாலும் உன்னை நோக்கி, நாம் போய் வேறே தேவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உன்னை ஏவிவிட்டால், நீ அவனுக்கு சம்மதியாமலும் அவனுக்கு செவி கொடாமலும் உன் கண் அவன் மேல் இரக்கம் கொள்ளாமலும் அவனை கொலை செய்து போட வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு குடியிருக்கும்படி கொடுக்கும் பட்டணங்கள் ஒன்றில் பேலியாளின் மக்களாகிய துஷ்ட மனிதர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு, நீங்கள் அறியாத வேறே தேவர்களை சேவிக்கப் போவோம் வாருங்கள் என்று தங்கள் பட்டணத்தின் குடிகளை ஏவினால், அந்த பட்டணத்தின் குடிகளை பட்டய கருக்கினால் வெட்டி அந்த பட்டணத்தையும் அதில் கொள்ளையிடப்பட்ட யாவற்றையும் அக்கினியால் சுட்டெரிக்க கடவாய் என்று கூறுகிறார். இது மிகவும் கடினமான தண்டனையாக தோன்றுகிறது. ஆனால் பிற்காலத்தில் நிகழ்ந்த அசிரிய சிறையிருப்பு, பாபிலோனிய சிறையிருப்பு ஆகியவை படிக்கும்போதுதான் தேவன் ஏன் இந்த கட்டளையை கொடுத்தார் என்பதை புரிந்து கொள்கிறோம்.
அன்பானவர்களே, அடுத்து தசம பாகத்தை குறித்த செய்தியை 14ஆம் அதிகாரத்திலே காண்கிறோம். தசம் என்ற வார்த்தையின் பொருள் 10 என்பதாகும். இது நமக்குண்டான எல்லாவற்றிலும் 10இல் ஒரு பங்கை தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறது. முதல் முறையாக இங்குதான் தசம பாகத்தை கொடுக்க வேண்டும் என்று போதிக்கப்படுகிறது. தசம பாகம் கொடுப்பதன் மூலம் தேவனே நம் வாழ்க்கையில் முதன்மையானவர் என்பதை வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம் வருமானத்தில் 10இல் ஒரு பங்கு தேவனுக்கு தேவையில்லை. பின்னை ஏன் தேவன் இந்த கட்டளை கொடுத்தார்? நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை தேவன் கற்றுக் கொடுக்க விரும்பினார். முதல் கட்டளையும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. தேவன் நம் வாழ்க்கையில் முதன்மையாக இருக்கிறார் என்பதை அவர் அறிவார். நாம் அதை எவ்வாறு அறிந்து கொள்வது? ஆகவே தான் அவர் தசம பாகம் என்கிற நியமத்தை கொடுத்தார். தசம பாகம் என்பது தேவன் ஏதோ 10இல் ஒன்றை விரும்புகிறார் என்று அர்த்தமல்ல. மாறாக 10இல் முதல் பங்கை அவர் எதிர்பார்க்கிறார். உதாரணமாக, இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசித்த போது பிடித்த முதல் நகரம் எரிகோ. எரிகோவின் கொள்ளை அனைத்தும் கர்த்தருக்கு கொடுக்கப்பட்டது. தேவன் நம் முதல் வருமானத்தை விரும்புகிறார். தேவன் வெறுமனே 10இல் ஒரு பங்கை அல்ல, 10இல் முதலாவது பங்கை விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை படிக்கும்போது அவர்கள் தசம பாகம் மட்டுமல்ல, தசம பாகத்திற்கு மேலாக காணிக்கைகளையும் கொடுத்தார்கள் என்று படிக்கிறோம். காணிக்கை என்பது தசம பாகத்திற்கு அப்பாற்பட்டு கொடுப்பதாகும். தசம பாகம் தேவனுடையது. தசம பாகத்தை செலவிடுவது தேவனுடையதை திருடுவதற்கு இல்லையெனில் கொள்ளையிடுவதற்கு சமமாக கருதப்பட்டது. தசம பாகத்திற்கு அப்பாற்பட்டு காணிக்கைகளையும் பலியையும் செலுத்தினர். செல்வந்தர் ஒருவர் ஒழுங்காக தசமபாகம் கொடுக்கும்போது அது அவரை எந்த விதத்திலும் பாதிப்பதில்லை. அதுபோலவே அவர் அநேக காணிக்கை கொடுத்தாலும் அது அவரை பாதிக்கப் போவதில்லை. ஆனால் பலி என்பது தியாகத்தை குறிக்கிறது. ஆகவே தியாகத்தோடு அதே செல்வந்தர் கொடுக்கும்போது அது அர்த்தமுள்ளதாக காணப்படுகிறது. ஒருவேளை செல்வந்தர் ஒருவர் கொடுக்கும் அன்பளிப்பு பலியாக கருதப்பட வேண்டுமானால் அவர் தனக்குண்டான எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியதிருக்கலாம்.
செல்வந்தர்கள் மட்டுமின்றி ஒவ்வொருவரும் தங்களையே பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆகவே தான் பழைய ஏற்பாடு தசம பாகம், காணிக்கை, பலி என்று மூன்றையும் பேசுகிறது. இதைத் தொடர்ந்து 15ஆம் அதிகாரம் தர்மம் செய்வதை குறித்து பேசுகிறது. தசம பாகம் எவ்வாறு செலவிடப்பட வேண்டும் என்று மோசே கூறுகிறார். தசம பாகம் லேவியருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில்தான் ஊழியர்கள் தங்கள் வருமானத்தை பெறுகிறார்கள். அது நம் மத்தியில் வசிக்கும் பாடுபடும் அந்நியருக்கும் சேர வேண்டும். அவ்வாறு பாடுபடும் அந்நியரை தாங்க வேண்டும் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? மேலும் இஸ்ரவேலர்கள் விதவைகளையும் அனாதைகளையும் தாங்க வேண்டும் என்று போதிக்கப்பட்டனர். மோசே தர்மத்தை குறித்து பேசும்போது, நீ அதை குறித்து விசனப்பட வேண்டாம், தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. ஆகையால் உன் தேசத்தில் சிறுமைப்பட்டவனுக்கும் எளியவனுக்கும் உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று கூறுகிறார். பெரும்பாலான தருணங்களில் மோசே தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவராக காணும் நாம் சில வேளைகளில் தீர்க்க தரிசனமாக வரப்போகிற காரியங்களை முன்னறிவிப்பதையும் காண்கிறோம். உபாகமம் 17ஆம் அதிகாரத்தில் மோசே தீர்க்க தரிசனமாக வரப்போகிற பிரச்சனையையும் அதற்கு பரிகாரத்தையும் அறிவிக்கிறார். இன்னமும் இஸ்ரவேலர்களுக்கு ஒரு ராஜா ஏற்படுத்தப்படவில்லை. ஏறக்குறைய அடுத்த 500 ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு ராஜா ஏற்படுத்தப்பட போவதும் இல்லை. ஆனால் மோசே அவர்களிடம், நீங்கள் வாக்குத்தத்த தேசத்திற்குள் பிரவேசித்த பின் ஒரு நாள் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்பீர்கள் என்று கூறினார். தேவன் அவர்களுக்கு ஒரு ராஜா இருப்பதை விரும்பவில்லை. ஆனால் மோசே, நீங்கள் ராஜா வேண்டுமென்று விரும்பப் போகிறீர்கள், உங்கள் விருப்பப்படி தேவன் ஒரு ராஜாவை ஏற்படுத்துவார். அது நடைபெறும்போது அவனை முடிசூட்டும் போது அவன் கைக்கொள்ள வேண்டிய விதிமுறைகளை கொடுக்கிறேன். அவன் முடிசூட்டப்பட்டு சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் போது லேவியரிடமிருந்து ஒரு பிரதியை பெற்று தன்னுடன் வைத்திருக்க வேண்டும். அவன் தினந்தோறும் அந்த கட்டளைகளை வாசிக்க வேண்டும். அவைகளை வாசிப்பதினால் தன் தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணவும் கீழ்ப்படியவும் கற்றுக்கொள்வான். இவைகளை வாசிப்பதனால் தன் சகோதரர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன் என்ற எண்ணம் எழாது. மேலும் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்கள் ராஜ்யத்திலே நீடித்து வாழ்வார்கள் என்று கூறினார்.
இஸ்ரவேலில் நற்குணம் பொருந்திய முதல் ராஜா தாவீது. சங்கீதங்களில் தாவீது பாக்கியவானின் சங்கீதங்களை குறித்து பேசுகிறார். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன் தற்செயலாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதில்லை. அவனுடைய நல்வினையின் பயனே ஆசீர்வாதமாகும். அவன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பதினால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அவன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிறான். ஆகையால் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போல் இருப்பான். ஆகவே தான் தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். இவைகளையெல்லாம் தாவீது எவ்வாறு கூறுகிறார்? அவரே ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன்தான். தாவீது தேவனுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருந்திருக்க வேண்டும். அவர் ராஜாவாய் இருந்ததினால் மோசே கூறிய பிரகாரம் அவர் தனக்கென்று நியாயப்பிரமாணத்தின் ஒரு பிரதியை பெற்றுக்கொண்டு இரவும் பகலும் தியானித்திருப்பார். உபாகமம் 18ஆம் அதிகாரத்தில் ஆவி உலகிற்கு எதிரான செய்தி கொடுக்கப்பட்டுள்ளது. குறி சொல்லுதலை தேவன் வெறுக்கிறார். தன் மகனையாவது தன் மகளையாவது தீ கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்ஞானம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னதக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் முன் நின்று துரத்திவிடுகிறார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாயிருக்க கடவாய். நீ துரத்திவிடப் போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களுக்கும் குறி சொல்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உத்தரவு கொடார் என்று கூறப்பட்டுள்ளது. மனிதனின் கற்பனைக்கு எட்டாத அளவு அதிகமான காரியங்கள் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ளன. வேதாகமம் இவைகள் உண்மையல்ல என்றோ புரளி என்றோ அவைகளால் ஒன்றுமில்லை என்றோ கூறவில்லை. மாறாக அவைகளோடு எந்த ஒரு சம்பந்தமும் வேண்டாம் என்றே கூறுகிறது. தேவன் அவைகளை தடை செய்வதன் காரணம் அவைகள் தேவனிடமிருந்து புறப்படுபவை அல்ல என்பதாகும். மனிதர்கள் தங்களுக்கு புலப்படாத ஆவி உலகோடு தொடர்பு கொண்டு தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள ஆசைப்படுகின்றனர். இன்னும் சிலர் மனிதனால் கூடாத காரியங்கள் இவைகளில் காணப்படுவதால் இதை பரிசுத்த ஆவி என்றே நம்புகின்றனர். ஆவியோடு சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் பரிசுத்த ஆவியானவரே காரணர் என நினைப்பது எவ்வளவு தவறானது.
நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. ஆவிக்குரிய பரிமாணத்தில் பரிசுத்த ஆவி ஒன்று உண்டு. அது தேவனால் உண்டானது. பரிசுத்த ஆவியானவரே தேவன். தேவன் தாமே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக செயல்படுகிறார். ஆவியின் கனியும் ஆவியின் வரங்களும் உண்டு. ஆனால் ஆவிக்குரிய பரிமாணத்தில் பல ஆவிகள் உள்ளன. அவை பரிசுத்தமானவையும் அல்ல, தேவனால் உண்டானவையும் அல்ல. குறிகேட்டல், ஆவிகளோடு தொடர்பு கொள்ளுதல், மந்திரங்கள் ஆகியவற்றில் ஈடுபடுபவர்கள் தேவனால் உண்டாயிராத வேறொரு ஆவியோடு சம்பந்தம் கொள்கிறார்கள். ஆகவே தான் தேவன் மோசேயின் மூலமாக தேவ மக்கள் தவறான ஆவி உலகோடு சம்பந்தப்படக்கூடாது என்று பலமாக தடை செய்தார். உபாகமம் 18ஆம் அதிகாரத்தில் காணப்படும் மற்றொரு செய்தி மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனமாகும். ஒரு நாள் ஒரு தீர்க்கதரிசி இவ்வுலகத்தில் வரப்போகிறார். நீங்கள் சீனாய் மலை அடிவாரத்தில் இருந்தபோது தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அப்பொழுது நீங்கள் தேவனிடம் என் மூலமாக, தேவன் எங்களோடு பேச வேண்டாம், நாங்கள் தேவ சத்தத்தை தாங்கிக் கொள்ள இயலாது, இது அவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, நாங்கள் நேரடியாக தேவனோடு தொடர்பு வைத்துக் கொள்ள இயலாது என்று கூறினீர்கள். தேவனும் உங்கள் ஜெபத்தை கேட்டார். ஆகையால் அவர் மனிதனாக மாறப்போகிறார். உங்களுக்கென்று விசேஷித்த தீர்க்கதரிசியை உலகத்திற்கு அனுப்புவார். அவர் மூலமாக உங்களோடு பேசுவார் என்று மோசே கூறினார். இது மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனமாகும். சீனாய் மலையில் தேவனோடு நேரடியாக பேச பயந்து ஜெபித்த ஜெபத்திற்கு தேவன் கொடுத்த பதிலே இந்த தீர்க்க தரிசனமாகும். எழுதப்பட்ட தேவ வார்த்தையை கொடுத்த தேவன் மேலும் அவர்களோடு தொடர்பு கொள்ள சித்தம் கொண்டார். அவரது இரக்கத்தினாலும் அன்பினாலும் ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக அவர்களோடு தொடர்பு கொண்டார். அந்த தீர்க்கதரிசியும் ஆசாரியரும் ராஜாவும் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவே. விசுவாசத்தை குறித்த தீர்க்க தரிசனத்தை உபாகமம் 20ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இங்கு மோசே, நீங்கள் பெரிய சேனைக்கு எதிராக யுத்தம் செய்ய செல்லும் போது தேவன் உங்களோட இருக்கிறார் என்பதே உங்களுடைய ஒரே நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் தேவனை நம்பியே செல்லுகிறீர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு உங்கள் ஆசாரியர்களும் அதிகாரிகளும் ஜனங்களை நோக்கி, உங்களில் பயந்தவர்கள் யாராவது இருந்தால் முதலில் அவன் வீட்டிற்கு திரும்பி போக கடவன் என்று சொல்ல வேண்டும்.
புது வீட்டை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டிற்கு திரும்பி போக கடவன். அவன் யுத்தத்திலே மரித்தால் வேறொருவன் அதை பிரதிஷ்டை பண்ண வேண்டியதாகும். திராட்சை தோட்டத்தை நாட்டி அதை அனுபவியாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டிற்கு திரும்பி போக கடவன். அவன் யுத்தத்திலே செத்தால் வேறொருவன் அதை அனுபவிக்க வேண்டியதாகும். ஒரு பெண்ணை தனக்கு நியமித்துக் கொண்டு அவளை விவாகம் பண்ணாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டிற்கு திரும்பி போக கடவன். அவன் யுத்தத்திலே மரித்தால் வேறொருவன் அவளை விவாகம் பண்ண வேண்டியதாகுமே என்று சொல்ல சொன்னார். மீதியானியருக்கு விரோதமாக கிதியோன் யுத்தம் செய்ய சென்றபோது இந்த கட்டளையை நிறைவேற்றுவதை நாம் பார்க்கிறோம். கிதியோன் 32,000 பேரோடு யுத்தத்திற்கு சென்றபோது தேவன் மோசேயின் தீர்க்க தரிசனத்தை அவனுக்கு நினைவுபடுத்தி, பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி போக கடவன் என்று சொல்ல சொன்னார். அப்போது ஜனத்தில் 22,000 பேர் திரும்பி போய்விட்டார்கள். 10,000 பேர் மீதியாயிருந்தார்கள். மீண்டும் கர்த்தர், ஜனங்கள் இன்னும் அதிகம், யுத்தத்தில் வெற்றி பெற்ற பின் என்னுடைய 10,000 பேர் கொண்டு வெற்றி பெற்றேன் என்று சொல்லாதபடிக்கு ஜனங்களை தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போக பண்ணு என்று கூறினார். அப்படியே கிதியோன் ஜனங்களை தண்ணீர் அண்டைக்கு போக பண்ணினார். அப்போது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியேயும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார். தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கிக் கொண்டவர்களின் லக்கம் 300 பேர். மற்ற 9,700 பேரை வீட்டிற்கு அனுப்பிவிட சொன்னார். 300 பேர் என்பது கிதியோனுடன் முதலில் புறப்பட்டவர்களில் 1% குறைவானவர்களே. இவர்களைக் கொண்டு மீதியானியர்களை கைப்பற்றினார். கிதியோனுடன் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதோ அவர்கள் போர் பயிற்சி பெற்றவர்களா என்பதோ முக்கியமல்ல. தேவன் அவர்களோடு இருந்தார் என்பதே உண்மை. 32,000 பேர் இருந்தால் எதை சாதிப்பார்களோ அதை 300 பேர் கொண்டே தேவனால் செய்துவிட முடியும். இதனால்தான் தாவீது யுத்தம் கர்த்தருடையது என்று கூறுகிறார். அன்பானவர்களே, இன்று நாம் மோசே தீர்க்க தரிசனமாக உரைத்த சில கட்டளைகளை கற்றுக்கொண்டோம். முதலாவதாக அவர் இஸ்ரவேலர்களின் ராஜாவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தார். உங்களுக்கு ராஜாவாக இருப்பவன் தேவனுடைய கட்டளைகளின் ஒரு பிரதியை தனக்கென்று லேவியரிடத்தில் கேட்டு வாங்க வேண்டும். அவைகளை அவன் தினமும் வாசித்து தியானித்து வர வேண்டும். இப்படி செய்வதனால் அவன் தன் மக்களை நீதியான பாதையில் நடத்துவான்.
தன் சகோதரரை காட்டிலும் தான் மேலானவன் என்ற மேட்டிமையான எண்ணம் அவனுக்குள் வளராது. இப்படிப்பட்டவனையும் அவன் சந்ததியையும் தேவன் ஆசீர்வதிப்பார் என்று கூறினார். இரண்டாவதாக மேசியாவை குறித்தும் மோசே தீர்க்கதரிசனம் உரைத்தார். இஸ்ரவேலர்கள் தேவனை முகமுகமாய் காண பயந்தனர். அவர்கள் தேவன் மோசே மூலம் பேச வேண்டும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் மோசே, என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்குள்ளே தோன்றி கர்த்தர் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார் என்று கூறுகிறார். இது மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனமாகும். இவ்வாறு மோசே உபாகமத்தில் அநேக கட்டளைகளையும் அறிவுரைகளையும் தீர்க்க தரிசனங்களையும் உரைத்து கடைசியாக ஒரு அறிவுரையோடு முடிக்கிறார். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன். நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று கூறுகிறார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட பெரிதான கிருபையை தந்தருள்வாராக. ஆமேன்.
அன்பானவர்களே, இதுவரை உபாகம புத்தகத்தின் செய்திகளை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுத மறவாதீர்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.